துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகம் இமிகிரேஷன் விவகாரங்கள் தொடர்பாக பிரவாசி பாரதிய சகாயதா கேந்திராவிலிருந்து பேசுவதாக கூறி மோசடி அழைப்புகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு வெளிநாட்டவர்களை அறிவுறுத்தியுள்ளது. இது குறித்து இந்திய துணை தூதரகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், துபாய் மற்றும் வடக்கு எமிரேட்டில் உள்ள வெளிநாட்டவர்கள் பிரவாசி பாரதிய சகாயதா கேந்திராவிலிருந்து eight double zero four six three four two போன்ற தொலைபேசி எண்கள் மூலம் பிரதிபலிக்கும் அழைப்புகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என இந்திய வெளிநாட்டவர்களை அறிவுறுத்தியுள்ளது. அமீரகத்தில் வசிக்கும் இந்திய வெளிநாட்டவர்களை குறிவைக்கும் மோசடி கும்பல் இல்லாத சில இமிகிரேஷன் விவகாரங்களை தீர்ப்பதாக கூறி பணம் பறிக்க முயற்சிக்கிறது என இந்திய தூதரகம் கூறியுள்ளது. பொதுவாக இமிகிரேஷன் தொடர்பான எந்த ஒரு பிரச்சினையிலும் தூதரகம் இந்திய வெளிநாட்டவர்களை அழைப்பதில்லை. தயவு செய்து அத்தகைய அழைப்பாளர்களுடன் உரையாட வேண்டாம் என தூதரகம் அதில் கூறியுள்ளது. அது மட்டுமின்றி துணை தூதரகமானது தனிப்பட்ட தகவல், ஓ டி பி, பின் எண்கள் அல்லது வங்கி விவரங்களை கேட்பதில்லை என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளது. சமீபத்தில் அமீரகத்தின் பெடரல் டாக்ஸ் அத்தாரிட்டி சைபர் குற்றவாளிகளால் செய்யப்படும் மின்னஞ்சல் ஃபிஷிங் மோசடி குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு குடியிருப்பாளர்களை வலியுறுத்தியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.